ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒகேனக்கல்ல எடுத்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அரவிந்த் சாமி அவர்கள் நடித்த ரோஜான்ற படத்தில் ருக்குமணி ருக்குமணின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் மோஸ்ட்லி போர்ஷன் முழுக்கவே நைட்டில் இங்கே தான் செட்டு போட்டு எடுத்திருப்பாங்கங்க.
ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம்?
அடுத்தபடியாக நமது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் மற்றும் மீனா அவர்கள் இணைந்து நடித்த ரிதம் அப்படின்ற படத்தில் தீந்தனானா தீந்தனானான்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் ஒரு போர்ஷன் வந்துட்டு இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதுலேயும் இந்த இடத்தெல்லாமே நல்லாவே காட்டியிருப்பாங்க.
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா.
ராமராஜன் சார் மற்றும் ரேகா அவர்கள் நடித்த செண்பகமே செண்பகமே அப்படின்ற படத்தில் வரக்கூடிய மஞ்சப்பொடி தேக்கையில் அப்படின்ற பாடலில் வந்துட்டு சில போர்ஷன் வந்துட்டு இந்த ஃபால்ஸில் தாங்க எடுத்திருப்பாங்க.
எப்படி தேக்கையிலே என் நெஞ்ச.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.